நம் மாநிலத்தில் நிலவி வரும் மின் பற்றாக்குறையை தடுப்பதற்கு மின் சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக 15 to 20% மின் தேவையை குறைத்து கொள்ளலாம். வீடுகளில் எந்த விதமான மின் சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற குண்டு பல்புகளை அகற்றிவிட்டு LED பல்புகளை உபயோகப்படுத்துவதன் மூலமும், தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாத நேரத்தில் மின் விளக்குகளை உபயோகப்படுத்துவதை தவிர்ப்பதன் மூலமும், செல்போன்களை தேவைக்கு ஏற்ப சார்ஜ் செய்து கொள்வதன் மூலமும், கிரைண்டர் மற்றும் வீட்டில் உபயோகப்படுத்தும் மின் சாதனங்களை ISI முத்திரை கொண்ட மின் சாதனங்களை உபயோகப்படுத்துவதன் மூலமும் மின் சிக்கனத்தை மேற்கொள்ளலாம். வீடுகளில் செல்போன்களை சார்ஜ் போடும்போது அதை இரவு போட்டுவிட்டு காலையில் எடுக்கும் பழக்கத்தை நாம் நிறைய பேர் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக அதை தவிர்க்க வேண்டும். தேவைக்கேற்ப மட்டுமே செல்போன்களை சார்ஜ் செய்ய வேண்டும். அதே மாதிரி பிளக்குகளில் உள்ள சுவிட்சை எப்பொழுதும் ஆஃப் கண்டிஷனில் தான் வைக்க வேண்டும். தொலைக்காட்சிகளை பார்க்கும் பொழுது மட்டும் உபயோகப்படுத்திவிட்டு மற்ற நேரங்களில் கண்டிப்பாக அணைத்து வைக்க வேண்டும். குளிர்சாதன பெட்டிகளையும் வீட்டில் ஏசியையும் தேவைப்படும் நேரத்தில் தேவைப்படும் போது மட்டும் உபயோகப்படுத்த வேண்டும். கண்டிப்பாக அதில் மின் சிக்கனத்தை கடைபிடிக்கலாம். தொழிற்சாலைகளில் ரீவைண்டிங் செய்யப்படும் மோட்டார்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மின் ஏற்பிகள் கெப்பாசிட்டிகளை கண்டிப்பாக பொருத்தி கொண்டால் மின் சிக்கனத்தை மேற்கொள்ளலாம். தொழிற்சாலைகளில் உள்ள மின் உபகரணங்களை, மின் மோட்டார்களை அடிக்கடி பராமரிப்பதன் மூலம் மின் சிக்கனத்தை உறுதிப்படுத்தி கொள்ளலாம். விவசாயத்தில் மின் ஏற்பிகள் கண்டிப்பாக பொருத்தப்பட வேண்டும். கிணற்றில் நீரில் இருக்கும் அளவை தெரிந்து கொண்டு அதற்கு பின்பு மோட்டார்களை உபயோகப்படுத்துவதை மேற்கொள்ளலாம். விவசாய நிலங்களில் தரம் குறைந்த ஃபுட்பால்களை உபயோகப்படுத்துவதை தவிர்த்து ISI முத்திரை கொண்ட ஃபுட்பால்களை உபயோகப்படுத்துவதன் மூலம் மின் சிக்கனத்தை உறுதிப்படுத்தலாம். தமிழ்நாடு மின்சார வாரியம் கோவை மண்டலத்தில் ஒவ்வொரு நாளும் சுமார் 2200 மெகாவாட் முதல் 2600 மெகாவாட் வரை மின் பளுவும் சுமார் 50 மில்லியன் யூனிட் மின் நுகர்வும் உள்ளது. வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் நிலையை தொட்டு பொதுமக்களுக்கு கீழ்கண்ட அறிவுறுத்தல்கள் தமிழ்நாடு மின்வாரியம் சார்பில் அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ மழைக்காலங்களில் மின்மாற்றிகள், மின் கம்பங்கள், மின் பகிர்வு பெட்டிகள் ஆகியவற்றின் அருகில் செல்லக்கூடாது பொதுமக்கள். வீட்டில் உள்ள மின்சாதனத்தில் மின் அதிர்ச்சியை உணர்ந்தால் உடனே வீட்டில் உள்ள மெயின் சுவிட்சினை உலர்ந்த ரப்பர் காலணிகளை அணிந்து கொண்டு அணைத்துவிட்டு உடனடியாக அருகில் உள்ள மின்வாரிய அலுவலகத்திற்கு தகவல் அளிக்க வேண்டும். தண்ணீர் தேங்கியுள்ள இடங்களில் நிற்பதையும் நடப்பதையும் தவிர்க்க வேண்டும். மின்சார கம்பத்திற்காக போடப்பட்டுள்ள சேவை கம்பிகள் அல்லது மின் கம்பத்தின் மீது கொடி கயிறு கட்டி துணி காய வைக்கும் செயல்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குளியல் அறைகளிலும் கழிப்பறைகளிலும் ஈரமான இடங்களிலும் சுவிட்சுகளை பொருத்தக்கூடாது.
இடி அல்லது மின்னலின் போது தஞ்சம் அடைய அருகில் எதுவும் இல்லாத பட்சத்தில் மின் கம்பிகள், மின் கம்பங்கள், மரங்கள், உலோக கம்பிவேலி போன்றவை இல்லாத தாழ்வான பகுதிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். மின் கம்பிகள் ஏதேனும் அறுந்து கிடந்தால் அதை தொடாமலும் மிதிக்காமலும் இருக்க வேண்டும். இது குறித்து உடனடியாக அருகில் உள்ள மின்வாரிய அலுவலர்களிடம் தகவல் தெரிவிக்க வேண்டும். ஈரமான கைகளோடு சுவிட்சுகளை உபயோகப்படுத்தக்கூடாது. அனைத்து வீடுகளிலும் மெயின் சுவிட்ச் போர்டில் ELCB அல்லது RCD மின் கசிவு தடுப்பான் ஆகியவற்றை பொருத்தி மின் கசிவினால் ஏற்படும் மின் விபத்துகளை தவிர்த்திட வேண்டும். மின் பாதைக்கு அடியிலோ அல்லது அருகிலோ கட்டடங்களை கட்டுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மின் வேலிகளுக்கு மின் வாரியத்தின் மின் இணைப்பிலிருந்து மின்சாரம் நீட்டிப்பு செய்யக்கூடாது. ஜெனரேட்டர் அல்லது UPS வைத்திருப்பவர்கள் 4 முனை உள்ள சேஞ்ச் ஓவர் சுவிட்சை உபயோகப்படுத்த வேண்டும். மின் துண்டிப்பு செய்யப்பட்ட மின் இணைப்புகளுக்கு அனுமதியின்றி வேறு மின் இணைப்புகளிலிருந்து மின் இணைப்பு செய்யக்கூடாது. கேபிள் டிவி வயர்களை மின் பாதைகளின் குறுக்கே எடுத்து செல்லக்கூடாது மற்றும் மழை பெய்யும் பொழுது கேபிள் டிவி வயர்களை தொடக்கூடாது. மெயின் சுவிட்சை ஆஃப் செய்துவிட்ட பின்புதான் மின் சாதனங்களில் உள்ள பழுதை சரி செய்ய வேண்டும். உலோகப் பொருள்களை மின் கம்பிகளுக்கு அருகில் எடுத்து செல்லக்கூடாது. நிலத்தடி மின் பாதைகள் செல்லும் இடத்தில் நிலத்தினை துளையிடுவதை அல்லது நிலத்தை தோண்டுவதை தவிர்த்தல் நல்லது. இதையெல்லாம் செய்தால் மின் விபத்துக்களிலிருந்து கண்டிப்பாக விபத்துக்களை தவிர்க்கலாம்.